இது வந்து எத்தனை மருத்துவ குணம் இருக்குது தெரியுமா பாவக்காயில்? சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம், உடம்பு குறைக்கிறவங்க சாப்பிட்லாம். அப்புறம் வயிற்றுல கீரி பூச்சி இருக்குது, குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் கீரி பூச்சி இருக்குது, வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறாங்களே, அவங்கெல்லாம் சாப்பிட்லாம். பெரிய மனுஷி ஆகாத குழந்தைங்களுக்கு இது நிறைய சேர்த்தலாம், ரொம்பவுமே நல்லது. முழுகாமல் இருக்கிறவங்க வாரத்தில் 5 நாள் இது ரொம்ப சேர்த்திக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது இது. கொஞ்சம் கூட கசப்பே தெரியல, நல்லா வெந்து வந்திருக்கு. சூடான சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம கேமராமேன் சாப்பிடுவார் பாருங்க.
வாய்ப்பே இல்லை.
சாப்பிட்ற இல்லை மகனே,
அம்மா, எனக்கு வேண்டாம்மா, எனக்கு வேண்டாம்.
பாய். சாப்பிட்றோம், நல்லா இருக்கு, சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்.
வேணாம்.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? கசப்பு தெரியாது,
ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இதெல்லாம் நீ சின்ன குழந்தையா இருக்கு நிறைய கொடுத்துருக்கேன். பெரியவனானதும் வேண்டாமா வேண்டாமா.